Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது raw silk varieties of saree கலெக்ஷன்ஸில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு அரைவல்ஸ் தான். ஸோ 1090 ருபீஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு பார்டர் வந்தது. கான்ட்ராஸ்ட் வெரைட்டிஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது மட்டும் பார்த்திங்கன்னா செல்ஃப் டிசைனில் வருது. ஸோ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. மற்ற எல்லாமே கான்ட்ராஸ்ட் வெரைட்டிஸில் வரக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து பாருங்கள், பார்டருக்கு மேலேயே மாங்காய் பேட்டர்ன் வரக்கூடிய டபுள் பார்டர் கான்செப்டில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ வந்து சிங்கிள் பார்டர் தான் வருது. ஸோ இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1575. இந்த வெரைட்டி வந்து 1900 தான். ஸோ 1090 தான். ஸோ இந்த சாரியோட வெரைட்டியும் நம்ம பார்ப்போம். இந்த சாரியோட வெரைட்டியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கப்பா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். 1500 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பிங்க் அண்டு ப்ளூ காம்பினேஷன் சாரியை பார்த்துடலாம். இது முந்தான,
உடம்பு தெரியாதுமா, அது அலசணும்.
இது ப்ளவுஸு. ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரீ உள்ளே ஃபுல்லாக அப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே ஃபுல்லாக இந்த மாதிரி செக்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. செக்டு பேட்டர்ன் வருது, பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி. ஃபுல்லாமே சில்வர் ஜரியில் ரா சில்க் ரொம்ப புதுமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ பார்டர் மட்டும் கொடுக்காம அதுக்கு மேலே மாங்காய் பேட்டர்னும் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் கலர்ஸ் பார்க்கலாம். Yellow and maroon combination. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, அது ஆமா.
ஸோ சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன்.
வேற பின்னில பாக்குறீங்களா? அந்த மாதிரிதான் வரும். கைவாஸ் தான் பண்ணணும்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
அப்படின்னா பாக்ஸ்ல தான் பார்க்கணும். அதான்
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
மணி கொடுத்தது அன்னைக்கு.
ஸோ ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை Naachiyars இல். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து சாரிலே வந்து உங்களுக்கு லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் இது ரா சில்க்லேயே. இது 1000 ரூபாய் ரேஞ்சஸ் தாங்க. 1090 ரூபாய் ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரீ தான். இது வந்து முந்தான. ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான ஒரு டார்க் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க்கு. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது.
ஸோ இது வந்து எல்லோ வித் மெரூன் காம்பினேஷனில் இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நம்ம லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான் இது. ரா சில்க்லேயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம Naachiyars இல் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம அதில் ஒரு புது வகையான ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் தான், பட் பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. டபுள் சைடு பார்டரும் ஆரஞ்சில் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை Naachiyars இல். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷனில் தான் உங்களுக்கு பார்டரும் முந்தானையும் வருது. இது முந்தானை. ஸோ ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எவ்வளோப்பா? ஸோ ஜஸ்ட் 845 ருபீஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.